நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. வலிமை பெறு, துணிவுகொள். ஆண்டவர் ஆணையிட்டு கூறிய நாட்டுக்கு இம்மக்களோடு நீ செல்ல வேண்டும் என்கிற வார்த்தையின்படியாக நமக்கும் வலிமை கொடுக்கிற, துணிவு கொள்ள அழைப்பு கொடுக்கிற ஆண்டவர், துன்ப நேரத்தில் துவண்டு விழுந்து விடாதே, எழுந்து நட, நீ ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த புதிய நாட்டுக்குள் செல்ல வேண்டும் என்கிற அழைப்போடு நம்மை அழைத்து செல்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை உள்ளத்திலே தாங்கிய பிள்ளைகளாக உயிரோட்டமுள்ள விசுவாசத்தோடு பயணிக்க இணைந்து மன்றாடி துதிப்போம்.
ஆண்டவருடைய உரிமை சொத்து அவர் தம் மக்களே.
ஆண்டவருடைய உரிமை சொத்து அவர் தம் மக்களே.
இன்று பதிலுரை பாடலாக இணைச்சட்ட நூலின் வார்த்தைகள் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. 32வது அதிகாரத்திலே வரக்கூடிய 9வது வார்த்தைகள், ஆண்டவருடைய உரிமை சொத்து அவர்தம் மக்களே என்பது பல்லவியாக அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய உரிமை சொத்து நீரே என்று கடவுள் நம்மை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தைகள். உன்னையே உரிமை சொத்தாக பார்த்து மகிழ்கிற அந்த தெய்வத்தை உரிமை சொத்தாக ஏற்று அவர் திருமுன் அதிகாலை வேளையில் வீற்றிருக்கிற அன்பு மகனே, மகளே, நீ ஆண்டவரால் தெரிந்தெடுக்கப்பட்ட பிள்ளை, ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளை. ஆகவே அவரே உன்னுடைய எல்லா நிலைகளையும் உயர்த்தி ஆசிர்வதிப்பார். நம்பிக்கையோடு பாடி துதிப்போம்.
ஆண்டவருடைய உரிமை சொத்து அவர் தம் மக்களே. ஆண்டவருடைய உரிமை சொத்து அவர் தம் மக்களே.
திருப்பாடலின் வரிகள் சொல்லுகிறது, நம் கடவுளின் மாட்சியை பாராட்டுவேன், அவரே பாறை, அவர் செயல் நிறைவானது என்று. இந்த நிறைவான அடையாளமாக நம் வாழ்க்கையில் பல்வேறு தலங்களை உருவாக்கி கொடுத்த இந்த நல்ல தெய்வத்தை நாமும் இந்த வேளையில் பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
ஆண்டவருடைய உரிமை சொத்து அவர் தம் மக்களே. ஆண்டவருடைய உரிமை சொத்து அவர் தம் மக்களே.
பண்டைய நாள்களை நினைத்துப்பார், பல தலைமுறையின் ஆண்டுகளை கவனித்துப்பார் என்கிற வார்த்தை. நாம் நம்முடைய வாழ்வை திரும்பி பார்க்கிற பொழுது அநேக நன்மைகளை கடவுள் நமக்காக செய்திருக்கிறார். இந்த நல்ல உன்னதமான கடவுள், உன்னதத்தில் வீற்றிருக்கிறவர், அங்கேயே இருந்து விடாமல் நமக்காக இறங்கி வந்தவர். ஆசிர்வாதத்தினுடைய அந்த தெய்வத்தை நாமும் இந்த வேளையில் புகழ்ந்து பாடி ஆராதித்து மகிழ்வோம்.
ஆண்டவருடைய உரிமை சொத்து அவர் தம் மக்களே. ஆண்டவருடைய உரிமை சொத்து அவர் தம் மக்களே.
அன்பே உருவான இறைவா, உம்முடைய இரக்கம் நிறைந்த கரம் எங்களை தாங்கி இருக்கிறது.
எங்களை உரிமை சொத்து என்கிற வார்த்தையிலே பெருமைப்படுத்தி இருக்கிறீர். உம்முடைய பெருமைக்கு நாங்கள் உரியவர்கள் இல்லாமல் போனாலும், ஆனால் நீர் எங்களை உயர்த்தி ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறீர். நாங்கள் பாவம் செய்த பொழுதும் எங்களை பரிவோடு கூட நேசித்தீர். உம்முடைய பேரிரக்கம் தொடர்ந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்த, தீமையிலிருந்து எங்களை விலக்கி பாதுகாக்க எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.